ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ KS IYENGARின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலிருந்து இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்ப்போம். முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன, இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன, இந்த வாரத்தில் யார் யாருக்கு எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்ற மூணு வரிசையாக பார்ப்போம். இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு எடுத்தோமேயானால் மேஷ ராசியில் புத பகவான் இருக்கார். இந்த வாரம் ஆரம்பிக்கும் பொழுது ரிஷப ராசியில் மூன்று கிரகங்கள், அதாவது சூரியன், குரு மற்றும் சுக்கிரன். கன்னி ராசியில் கேது பகவான், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் செவ்வாயும் ராகுவும் இந்த வாரத்தினுடைய கோள்களாக இருக்குது. இந்த வாரத்தில் வந்து தமிழ் பதினொன்று, ஆங்கிலம் இருபத்தி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்தோம்னா புத பகவான் மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போயிடுறார். இந்த வாரத்தில் சந்திர பகவான் கன்னியா ராசி சித்ரா நட்சத்திரத்தில் ஆரம்பித்து தனுசு ராசி பூராட நட்சத்திரம் வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் நான்கு ராசிகளை கடந்து போகிறார். இந்த வாரம் வந்து முக்கியமான விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இருபத்தி ரெண்டாம் தேதி அப்படின்னு சொல்லக்கூடிய இருபத்தி ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வந்து சுவாதி நட்சத்திரம், நரசிம்மர் ஜெயந்தி. லக்ஷ்மி நரசிம்ம பெருமானை வணங்குறது ரொம்பவும் விசேஷம். அன்னைக்கு வந்து ஒரு பானகம் வந்து வந்து நரசிம்மருக்கு கொண்டு போய் நைவேத்தியத்துக்கு கொடுத்துட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். எல்லா விதமான எதிரிகளையும் நீங்கள் வெற்றி கொள்ளக்கூடிய காலகட்டமாக அமையும். அதனால் நரசிம்மருக்கு பானகம் கொடுக்கறதன் மூலியமாக உங்களுடைய எதிரிகள் அற்ற நிலை உருவாகக்கூடிய காலமாக இருக்கும். இருபத்தி மூணாம் தேதி அன்னைக்கு வைகாசி விசாகம், வைகாசி விசாகம் வைகா விசாக நட்சத்திரம் ஆறு நட்சத்திர பிரிவாக இருக்கும். அதனால் வந்து வைகாசி விசாகம் ஆறுமுக கடவுளை குறிக்கக்கூடியது. திருமணம் ரொம்ப நாளாக தட்டி போகிறது அப்படின்னாலும், அதை தவிர திருமணமாய் குழந்தை பிராப்தி இல்லை அப்படின்றதுனாலும், அதாவது கடன் நிறைய இருக்குது அப்படின்னு நினைக்க இருக்கிறவாளுக்கும், வியாபாரத்தில் பெரிய தடை இருக்குது அப்படின்றவா அப்படின்றவா எல்லாருமே முருகப்பெருமானுக்கு இந்த நாளில் வந்து விரதம் இருந்து சாயந்தரம் பௌர்ணமியை பார்த்துட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பெருமாளுக்கு அம்சை பண்ண சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுடைய வேலைகளை செய்ய ஆரம்பிச்சீர்களே ஆனால் இந்த வைகாசியிலிருந்து வைகாசி விசாகத்திலிருந்து அடுத்த வைகாசி விசாகத்திற்குள்ளே உங்களுக்கு உண்டான எல்லா விதமான பிரச்சனைகளும் மறைந்து நல்ல ஒரு வாழ்க்கையை பெரிய வெற்றியை தேடி கொடுக்கும்.
இந்த வாரத்தில் பார்த்தோம்னா இருபத்தி நாலாம் தேதி அன்னைக்கு காஞ்சி சங்கராச்சாரியர், அதாவது மகா பெரியவரனுடைய அனுஷ நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரத்தில் வந்து அவர் பிறந்தவர். சனி பகவானின் நட்சத்திரம், அதனால் அனுஷ நட்சத்திரம் ரொம்பவும் வசதி. இந்த வாரத்தில் இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சதுர்த்தி, சங்கட ஹர சதுர்த்தி, அதாவது வளர்பிறையில் தேய்பிறை சதுர்த்தி இது. ஏன்னா பௌர்ணமியிலிருந்து நாலாவது நாள் இந்த தேய்பிறை சதுர்த்தி. இந்த காலகட்டத்தில் சங்கடங்களை சொல்லி விநாயகரை சேவித்து எங்களுக்கு இந்தந்த சங்கடங்கள்லாம் இருக்குது, இதை தீர்த்து விடுங்கள் அப்படின்னு விநாயகரை சேவிச்சோமே ஆனால் சங்கட ஹர சதுர்த்தி அதை வெட் அந்த எல்லாவற்றையும் எடுத்து விட்டு உங்களுக்கு ஒரு நல்ல வெற்றியை கொடுப்பார். ஒரு ஒம்பது பிரதட்சணம் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் போய் பண்ணிட்டு வாங்க. உங்களால் முடிஞ்சதுன்னா இந்த அருகம்புல் மாலை போடுங்க, ஒரே ஒரு தேங்காய் வாங்கி உடைங்க, ஒரு ஒம்பது தோப்புக்கரணம் போடுங்க. எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் பெரிய தீர்வு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இந்த வாரத்தில் வந்து எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்த்தோம்னா கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமமாக இருக்குது. சந்திராஷ்டமம்னா உங்களுடைய பிறந்த ராசியிலிருந்து எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் வரும்போது மதிகாரகன்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் மறையும் பொழுது கண்டிப்பாக புத்தி வேதரிக்கக்கூடும், தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். அதனால் சந்திராஷ்டமத்தின் தாக்கம்னு சொல்லக்கூடியது தவறான முடிவை எடுக்க வேண்டிய எடுக்க எடுக்கக்கூடிய பாசிபிலிட்டி அதிகமாக இருக்கும். அதனால் இந்த காலகட்டத்தில், அந்த சந்திராஷ்டம காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம். ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தேலையானால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது பானகம் வந்து கொண்டு போய் அருகில் இருக்கக்கூடிய நரசிம்மர் கோவிலில் கொடுத்துட்டு போங்க. விநியோகம் பண்ணுறதுக்கு பண்ணுங்க, அதையும் விநியோகம் பண்ணுங்க எல்லாருக்கும் பிரசாதமாக. அது வந்து சந்திராஷ்டமத்தின் தாக்கத்தை நிச்சயமாக குறைக்கும். இந்த வாரம் வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மேஷம் முதல் மீனம் வரை. அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கோம். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய name, date of birth, time of birth, place of birth, உங்களுடைய பேரண்ட்ஸ் நேம் இதெல்லாம் அனுப்பிச்சினா உங்களுடைய பிடிஎஃப் போட்டுட்டு சந்தி இருக்கான்னு முதல்ல பார்க்கணும். அதாவது உங்களுடைய ராசியில் வந்து பாத சந்தி இருக்கா, நட்சத்திர சந்தி இருக்கா, இல்லைன்னா லக்ன சந்தி இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு உங்களுடைய ராசிக்கு என்ன நட்சத்திரம், என்ன நட்சத்திரத்துக்கு உண்டான தசா நடக்கிறது, தசா புக்தி அந்தரம் சூக்ஷ்மம் இதெல்லாம் வந்து எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு இன்றைய கோல்சாரத்தின் பிரகாரம் உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரம் என்ன, பிரச்சனைகள் என்ன அப்படின்றத அசஸ் பண்ணி சொல்கிறேன். இப்போ மேஷம் முதல் மீனம் வரை இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு உண்டான பலன்களை ஒன்று ஒன்றா பார்க்கலாம்.
மீனம், பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு குரு பகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்துல மூணாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் ராசிநாதன் இருக்கிறது பெரிய விசேஷம். ராசியிலேயே வந்து செவ்வாயும் ராகுவும் இருக்கிறதுனால அபரிமிதமான ஏற்றம் இருக்கும். ஏன்னா தனஸ்தான அதிபதி உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறதும் தனக்காரகன் மூன்றாம் இடத்துல முயற்சியில் இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. இந்த வாரத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் மூலியமாக அபரிமிதமான திங்கிங் இருக்கும். எல்லாவற்றிலும் ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். எதை தொட்டாலும் பொன்னாக வரக்கூடிய பணமாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. ஏழரை சனி இருக்கிறதுனால கண்டிப்பாக செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். செலவுகள் தேவையற்ற செலவுகளாகவும் இருக்கும். இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடம் வலுப்பெற்று போகிறதுனால இளைய சகோதரம் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். மூன்றாம் இடத்தில் மூன்றாம் அதிபதி ஆட்சி பெற்று இருக்கிறதும் ஆறாம் அதிபதி மூன்றாம் இடத்துல இருக்கிறது ஒரு பெரிய ஏற்றம். புதுசாக வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதுவும் கவர்மெண்ட் வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ஆறாம் அதிபதி ஆறுக்கு பத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் அடிமை தொழில்னு சொல்லக்கூடிய ஏதாவது கவர்மெண்ட் வேலை இல்லைன்னா வந்து ஏதாவது கம்பெனியில் வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். கவர்மெண்ட் வேலை பா ட்ரை பண்ணிட்டு இருக்கவாளுக்கு நிச்சயமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் பசங்களுக்கு இருக்குது. இந்த வாரத்தில் சமசப்தமத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் மூலியமாக சிறு சிறு சச்சரவுகள் உங்களுடைய பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் இருக்கும். எதிர்பாலினத்தவர் மூலியமாகவும் இருக்கும். ராசியில் செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால சூட்டு கொப்பளங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ராகு பகவானோடு சேர்ந்து இருக்கிறதுனால உங்களுடைய முதுகில் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் ஆரம்பிக்கிறார். இந்த வாரத்தை இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் இருபதாம் தேதி சாயந்தரம் ஒரு அஞ்சரை மணி வரலும் சமசப்தமத்தில் கேதுவோட சம்பந்தம் குரு பகவான் பார்வை இருக்கிறதுனால கண்டிப்பாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் அது வந்து பா குரு பார்வையினால் நல்லபடியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் வரார். அதாவது இருபதாம் தேதி சாயந்தரம் ஒரு அஞ்சரை மணியிலிருந்து இருபத்தி மூணாம் தேதி கார்த்தால வரலும் கார்த்தால ஒரு மூன்றரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் சந்திர பகவான் எட்டாம் இடத்துல மறைந்து இருக்கிறதுனால சந்திராஷ்டம காலம்னு சொல்கிறோம். தேவையற்ற யாருக்கும் காசிப்பிங்லாம் பண்ணாதீங்க. தேவையற்ற யாருக்கும் வந்து ஜாமீன் கையெழுத்தெல்லாம் போடுறது நல்லது கிடையாது. சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரங்களை பண்ணுறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். இருபத்தி மூணாம் தேதி கார்த்தால ஒரு மூன்றரை மணியிலிருந்து இருபத்தி அஞ்சாம் தேதி காலை ஒரு பதினொன்றரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இதன் மூலியமாக பார்த்தோம்னா குரு பகவானுடைய பார்வையிலேயே சந்திர பகவான் இருக்கார். அதனால் தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தந்தையின் மூலியமாக சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாக்கியம் பார்த்துட்டு இருக்கிறவர்களுக்கு நிச்சயமாக இருக்கும். படிக்கக்கூடிய மாணவ மாணவியர் போஸ்ட் கிராஜுவேஷன் படிக்கணும்னு பார்த்துட்டு இருக்கிறவாளுக்கு நல்ல காலேஜ் கிடச்சி வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் உண்டு. உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். இருபத்தி அஞ்சாந்தேதி மதியம் ஒரு பதினொன்றரை மணியிலிருந்து இருபத்தி ஏழாம் தேதி சாயந்தரம் ஒரு நாலரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இதன் மூலியமாக சந்திர பகவான் பத்தாம் இடத்தில் இருக்கிறது, கேந்திரத்தில் இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். அஞ்சாம் அதிபதி பத்தாம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக தொழிலில் பெரிய அபிவிருத்தி வரும். புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மீனராசிக்காரர்களுக்கு கடல் வாணிபம் பண்ணுறவங்க, கடல் உயிரினங்களை வைத்து வியாபாரம் பண்ணுறவர்கள், அது தவிர பேப்பரில் எழுத்துக்கள் இந்த இப்போ எழுத்து எழுதுகிறவா, சொல்லிக் கொடுக்குறவா, டீச்சிங் ப்ரொஃபஷனில் இருக்கிறவா, இந்த காம்பைரிங் பண்ணுறவா, கேள்விகள் கேட்டு பதில் வாங்குறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பேங்கிங் செக்டரில் இருக்கிறவா, கோல்டு பிஸ்னஸ் பண்ணுறவங்க, கோல்டு நகாசு வேலைகள் பண்ணக்கூடிய இந்த அது பேர் என்ன பொற்கொல்லர்கள், அவள் வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ஜன்னல் கதவு பண்ணுறவா, உட்டன் கார்பெண்டர் பண்ணுறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த வாரத்தில் வந்து நீங்கள் மூக்கு கடலை சுண்டல் பண்ணி அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோவிலில் கொண்டு போய் கொடுத்துட்டு ஒரு வெண்ணைக்காப்பு மட்டும் சாத்திட்டு வாங்க வியாழக்கிழமை. உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் சுமூகமாக போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரம் பெரிய ஏற்றமான வாரமாக அமையப்போகிறது. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.
Astro K S Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro K S Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.